Praise the Lord. என்னை வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிகளும் கடந்து போகலாமா? இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை. இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு இடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்லி யோவான் பதினான்கு முப்பதிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு ஞானஸ்நானம் பெற்று கரையேறினவுடனே பரிசுத்த ஆவியானவரால் வனாந்தரத்துக்கு நடத்தப்பட்டு சாத்தானால் சோதிக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். அப்போது அவர் தேவனுடைய வார்த்தை கொண்டு சாத்தானை ஜெயித்தார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே அந்த உத்தமத்திலே அவர் நிலைத்திருந்தபடியினாலே அவர் சொல்லுகிறார், இதோ மீண்டும் சாத்தான் வருகிறான், ஆனால் அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அதே நேரத்தில் சீஷர்களை பார்த்து நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அறிந்து கொள்ளும்படியாக அவர்களோடு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு பிரியமானவர்களே, நம்மையும் சோதிக்கும்படியாக தேவன் சாத்தானுக்கு உத்தரவு கொடுக்கிறார். ஏனென்றால் அது அழிவுக்கு எதுவாய் அல்ல, சோதித்த பின்பு நாம் தேவனுடைய மகிமையான வாழ்க்கை வாழ்கிறதற்கும் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிறதற்கும் ஏதுவாக தேவன் அதை அனுமதிக்கிறார். எனவே நாமும் சாத்தான் நம்மை இந்த உலகத்தில் சோதிக்கும் போது பக்தனாகிய யோபை போல உத்தமனாகவும் சன்மார்க்கனாகவும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிற மனுஷனாய் மாத்திரமல்ல, வேத வசனத்தை கொண்டு இயேசுவை போல சாத்தானை எதிர்த்து நிற்போம். இந்த உலகத்தின் அதிபதி வெட்கப்பட்டு போவான். தேவன் யோபை எவ்விதமாய் ஆசீர்வதித்தாரோ அதே விதமாய் நம்மையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.